ஆதி எந்த பிரபு ஆனந்த விநாயகர் கோயில் மத்திய கைலாசம் இருக்குது. அதுக்கு அடிக்கடி போய் தரிசனம் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த குருப்பெயர்ச்சி உங்களுக்கு பொன்னான எதிர்காலத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். திருமண பாக்கியத்துக்கு காத்து கொண்டிருக்கவங்களுக்கு திருமணத்தையும், குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அருளக்கூடியதாக இருக்கும். ஏன்னா உலகம் காடு வந்துச்சுனாலே நமக்கான உலகம் அப்படிங்கிறது அதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து ஒன்பது கார்டு சரியாக இல்லை அப்படின்னாலும் அந்த ஒரே ஒரு கார்டு உலகம் கார்டை வச்சும் இரண்டு செங்கோல்களும் ஆறு செங்கோல்களும் நல்லா வந்திருக்கிறதுனால நாம் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சமாளித்து மேலே வந்துடுவோம். மொத்தத்தில் இந்த குருப்பெயர்ச்சி நமக்கு அமோகமான குருப்பெயர்ச்சியாகவும் பொன்னான வாய்ப்பாகவும் இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.